Dina Arasiyal பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். திரைப்பட இயக்குனர் திரு mohang ji அவர்கள் இன்றைய தினம் காவல்துறையால் கைது செய்யப்பட்டுள்ளார். அவர் என்ன குற்றம் செய்தார், எதற்காக அவரை காவல்துறை கைது செய்தது, இதன் பின்னணியில் இருக்கக்கூடிய முழு செய்தி தொகுப்பை தான் தற்போது இந்த காணொலி வாயிலாக நாம் பார்க்க போகிறோம். வாருங்கள் பார்ப்போம். தமிழ் சினிமா மட்டுமல்லாமல், இந்தியா சினிமா மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த உலக சினிமாவையே திரும்பி பார்க்க வைத்த ஒரு புரட்சி இயக்குனர் தான் திரு mohang ji அவர்கள். அவர் குறித்து நிறைய தகவல்கள் சொல்ல வேண்டியிருக்கு, ஆனால் நமக்கு நேரம் குறைவாக உள்ளது. எனவே அவரை பற்றி கொஞ்சம் சுருக்கமாக நாம் அறிமுகம் செய்துவிட்டு நாம் அவர் என்ன செய்தார், எதற்காக அவர் கைது செய்யப்பட்டார், பிறகு எதற்காக அவர் விடுவிக்கப்பட்டார் என்பதை குறித்து நாம் பேசுவோம். இவர் பழைய வண்ணாரப்பேட்டை, திரௌபதி, இந்த ருத்ரதாண்டவம், இப்ப கடைசியா பகாசுரன் என்ற 3 திரைப்படங்களை எடுத்த ஒரு நபர். மூணும் பார்த்தீங்கன்னா உலக தரத்துல இருக்கும். மூணுக்குமே இன்டர்நேஷனல் அவார்டு கிடைக்கணும்னு தான் எதிர்பார்த்தாங்க. ஆனா ஒன்றும் கிடைக்கல. அதனால மன வருத்தத்துல இருக்காரு. இதை காரணமா வச்சுட்டு என்ன பண்ணுவாருன்னு பார்த்தீங்கன்னா, இவர் யூடியூப்ல சர்ச்சைக்குரிய கருத்துக்களை பரப்புவாரு. ஏதாவது உண்மைக்கு புறம்பான சில கருத்துக்களை பேசுவார். அது ஏதோ காலப்போக்கில் ஏதோ பேசிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி அசால்ட்டா விட்டு இருந்தாங்க காவல்துறையும் சரி, தமிழக அரசும் சரி. ஆனா இன்றைய தினம் என்ன பண்ணியிருக்காருன்னா, ஒரு மத கலவரத்தை தூண்டும் அளவிற்கு இவர் ஒரு கருத்தினை பதிவு செய்திருக்கிறார். அது என்னன்னா, இப்போ உங்க எல்லாத்துக்குமே தெரியும், திருப்பதி லட்டுல இந்த மாற்று கொழுப்பும் பன்றியின் கொழுப்பும் கலக்கப்பட்ட விவகாரம் பூதாகரமாக வெடித்துக் கொண்டு அது மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக மாறியுள்ளது. இந்த விஷயத்தை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பழனி முருகன் மலை கோயிலில் அங்கு கிடைக்கக்கூடிய பிரசாதமான திருப்பதி லட்டை போலவே தமிழ்நாட்டில் மிகவும் பிரபலமான ஒரு உணவுப் பொருள் என்றால் அது பஞ்சாமிர்தம். அதாவது பழனி முருகன் கோயிலில் விற்கப்படும் பஞ்சாமிர்தத்தில் கருத்தடை மாத்திரைகளை கலந்ததாக ஒரு குற்றச்சாட்டை அவர் ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு கொடுத்த நேர்காணலில் அவர் பதிவு செய்துள்ளார். இது குறித்து அந்த கோயில் நிர்வாகம் சார்பாக ஒரு புகாரானது அளிக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் இன்றைய தினம் அவர் வீட்டில், சென்னையில் அவருடைய வீட்டில் அவர் கைது செய்யப்பட்டார். இப்ப நம்ம mohang ஜியோட வேலை என்னன்னு பாத்தீங்கன்னா, இவர் முழுக்க முழுக்க ஒரு இந்துத்துவத்துக்கு ஆதரவா பேசக்கூடிய ஒரு நபராக தான் நம்ம பாக்குறோம். அதாவது இவருடைய சினிமாக்களா இருக்கட்டும், இவர் பேசக்கூடிய கருத்துக்களா இருக்கும், ஒவ்வொன்றுமே ஹெச் ராஜாவும் அர்ஜுன் சம்பத்தும் சேர்ந்த கலவையா தான் இவருடைய பேச்சுகள் இருக்கும். அந்த அளவுக்கு முழுக்க முழுக்க மதம் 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 இதை பத்தி மட்டும்தான் பேசுவார். ஒரு மக்கள் பிரச்சனை குறித்து இவர் எந்த இடத்துலயுமே குரல் எழுப்பினது கிடையாது. முழுக்க முழுக்க ஒரு மதம். இந்த திருப்பதி லட்டுக்குமே பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியை முன் வச்சிருப்பாரு. என்னன்னா, இப்ப இவ்வளவு பெரிய ஒரு விஷயம் நடந்திருக்கு, இதுக்கு யாருமே குரல் கொடுக்கல. திருப்பதிக்கு போன நிறைய பிரபலங்கள் இதுக்கு குரல் கொடுக்கல. இவர் மறைமுகமா அன்புமணியை அட்டாக் பண்றாருன்னு கூட சில யூடியூபர்ஸ் பேசிட்டு இருந்தாங்க. திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் திருப்பதிக்கு போன புகைப்படங்களை வச்சுக்கிட்டு யூடியூபர்ஸ் பேசுனதை நான் வீடியோக்களை நம்மளும் பார்த்தோம். அதாவது இது நடந்தது தவறு தான். இது குறித்து நம்மளோட சேனல்லையே அந்த வீடியோ போட்டிருக்கோம். அது தவறு தான். ஆனா அந்த தவறை புடிச்சுக்கிட்டு எவ்வளவு பெரிய அரசியலை கட்டமைக்கிறாங்கன்னு தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
அதாவது திருப்பதியில நடந்த தவறை வந்து சுட்டி காட்டி இங்க இருக்கக்கூடிய ஒரு மிக புகழ் வாய்ந்த ஒரு கோயில் பழனி முருகன் மலை கோயில் என்பது மிகவும் ஒரு புகழ் வாய்ந்த கோயில். அந்த கோயிலில் இருக்கக்கூடிய பிரசாதத்தில் வந்து கருத்தடை மாத்திரை வந்து கலக்குறாங்கன்னா இதுக்கு எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது. அதாவது பாஜகவினருக்கும் பாஜகவுக்கு ஆதரவாக செயல்படும் அனைவருடைய கருத்துக்களும் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு மத வெறுப்பு தான் அதுல இருக்கும், வேற ஒண்ணுமே கிடையாது. ஏதாவது ஒரு சின்ன கேப் கிடைச்சிடாதா அதுல ஏதாவது ஒரு இஸ்லாமியரை வம்புழுத்தரணும், ஏதாவது ஒரு இஸ்லாமியர்களை வெறுப்பை வந்து விதைச்சிடணும், இது மூலியமா தான் அவங்க அரசியல் பண்ணிட்டு இருக்காங்களே தவிர மக்கள் நலன் சார்ந்த எந்த ஒரு அரசியலையுமே இந்த பாஜகவினரும் பாஜக ஆதரவாளர்களும் ஒருபோதும் பேச மாட்டார்கள். இன்னைக்கு வந்து பஞ்சாமிரத்தில் வந்து கருத்தடை மாத்திரையை வந்து கலக்குறாங்கன்னு சொல்ற இதே மோகன்ஜி வேங்கை வயல்ல வந்து ஒரு குடிக்கிற தொட்டியில வந்து மலத்தை கலக்குனாங்க, அதை வந்து கண்டுபிடிங்கன்னு சொல்லி எந்த பாஜக காரங்களும் இந்த பாஜக ஆதரவாக பேசக்கூடிய யாரு வந்து ஒரு குரல் கொடுக்கல, ஒரு குரலை கூட எழுப்பவில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இவர்கள் என்னவென்றால் இந்துக்கள் இந்துக்கள் என்று மட்டும்தான் பேசுவாங்க. ஆனா அந்த இந்துக்கள் வந்து பாதிக்கப்படும் போதோ அவர்கள் உரிமை வந்து பறிக்கப்படும் போதோ இந்த பாஜக கும்பல் எந்த இடத்திலுமே அந்த மக்களுக்கு ஆதரவாக நின்று குரல் கொடுத்ததே கிடையாது என்பதுதான் உண்மை. இது மட்டுமல்லாமல் இந்த மோகன்ஜி என்ற ஒரு இயக்குனர் இவர் வந்து நாடக காதல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கையில் எடுத்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் இந்த ஓபிசி மக்களுக்கும் வந்து மிகப்பெரிய ஒரு பிரிவினை ஏற்படுத்தும் வகையில் அவருடைய திரைப்படங்களில் மிக ஒரு மோசமான கருத்துக்களை வந்து பதிவு செய்தார். இதன் மூலியமா வந்து பாத்தீங்கன்னா அந்த இந்துக்களை வந்து ஒண்ணு சேர்க்கணும். அப்ப நீங்க யார் மேல இன்னைக்கு நீங்க வன்மத்தை விதைக்கிறீங்க? ஒடுக்கப்பட்ட மக்களும் இந்துக்கள் தானே, அவங்க ஏத்துக்கலன்னாலும் அவங்க வந்து இந்துக்களா தானே குறிப்பிடப்படுறாங்க. அப்ப இந்து ஒற்றுமையை பேசுற நீங்க ஒடுக்கப்பட்ட மக்களையும் இந்த ஓபிசி மக்களையும் வந்து ஏன் பிரிக்கிற வேலையை நீங்க பாக்குறீங்க? இதை வந்து நம்ம கேள்வியை வந்து நம்ம மோகன்ஜிட்ட நம்ம வைக்கிறோம். இந்துக்கள் பாதிக்கப்படும் எத்தனையோ விஷயங்கள் நடந்திருக்கு. பிரதமர் மோடி ஆட்சி அமைந்த பிறகு எத்தனையோ இந்துக்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க, எத்தனையோ இந்துக்கள் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க, எத்தனையோ இந்துக்கள் வந்து பல்வேறு அநீதிகள் இழைக்கப்பட்டிருக்கு. அத்தனைக்கும் வந்து இந்த மோகன்ஜி அவர்கள் குரல் கொடுத்திருக்காருன்னு பாத்தீங்கன்னா ஒரு விஷயத்துக்கு கூட குரல் கொடுத்தது கிடையாது. ஒண்ணு சாதியை பிடிச்சி தொங்கணும், இல்லைன்னா மதத்தை பிடிச்சி தொங்கணும். இது ரெண்டை தவிர இவர் உருப்படியா செஞ்ச காரியம் என்னன்னு கேட்டீங்கன்னா ஒண்ணுமே கிடையாது. அதாவது இவருடைய வேலை என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு திரைப்படத்தை எடுக்கணும், அதன் மூலியமா சர்ச்சையை உருவாக்கணும், அதன் மூலியமா அவருடைய லாபத்தை வந்து உயர்த்திக்கணும். இதுதான் அவருடைய அஜெண்டாவா இருக்குது. இப்ப சமீபத்தில் வந்து அவருடைய படங்கள் வந்து பெருசா போகலன்றதுக்காக இன்னைக்கு வந்து சமூக வலைதளங்கள்ல வந்து சர்ச்சைக்குரிய கருத்துக்களை வந்து பதிவிடுறது. அது மட்டுமல்லாமல் எந்த தொலைக்காட்சியில போய் உட்கார்ந்தாலும் சரி, எந்த ஒரு வலைவலியில பார்த்தாலும் சரி, ஏதாவது ஒரு உண்மைக்கு புறம்பான கருத்துக்களை பதிவிட்டு கொண்டிருப்பதுதான் இவருடைய அன்றாட வாடிக்கையாக உள்ளது. எனவே இது போன்ற கருத்துக்களை பதிவிடும் திரு மோகன்ஜி அவர்களுக்கு இன்றைய தினம் காவல்துறை சரியான பாடத்தை புகட்டியுள்ளது என்றதுதான் உண்மை. ஏன்னா இந்த மாதிரி பேசுறவங்களுக்கு சட்ட ரீதியான நடவடிக்கை எடுத்தா மட்டும்தான் இவங்களுடைய வாய்க்கு நம்ம பூட்டு போட முடியும். ஏன்னா கருத்து சுதந்திரம் இருக்கு, அதுக்காக நடக்காத ஒன்ன உண்மைக்கு புறம்பான ஒரு விஷயத்த வந்து வெளியில பரப்புவதன் மூலம் இங்க வந்து சமூகத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய பதட்டத்தை உருவாக்குற சூழ்நிலையை தான் இந்த மாதிரி ஆட்கள் வந்து செஞ்சுட்டு இருக்காங்க.
எனவே இது போன்ற விஷயங்கள் வந்து முற்றிலுமாக தடுக்கப்பட வேண்டும். இது போன்ற பேசக்கூடிய நபர்களுக்கு வந்து இன்னும் கடுமையான தண்டனைகள் கொடுக்க வேண்டும். இது போன்ற கருத்துக்கள் முற்றிலுமாக ஒழிக்கப்பட வேண்டும் என்பதுதான் நம்முடைய கருத்து. எனவே காவல்துறையுடைய இந்த செயலை நாம் பாராட்டுகிறோம். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.